தைப்பூசம் அன்று இந்து அமைப்புகளை ஒருங்கிணைத்து திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் மகாதீபம் ஏற்றப்படும் என அகில பாரத இந்து மகாசபா மாநில தலைவர் செந்தில் தெரிவித்துள்ளார். அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட செந்தில் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், மதுரையை அரக்கர்களிடமிருந்து மீட்டெடுத்த ராம ரவிக்குமார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி, பல்வேறு கட்டமாக அரக்கர்களிடமிருந்து அந்த இடத்தை மீட்பதற்காக போராட்டங்களை நடத்தி அதற்கான தீர்ப்பை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. அது மட்டுமல்லாமல் நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களுக்கு மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் சார்பில் அனைத்து இந்து அமைப்புகளையும் அழைத்து ஆலோசனை செய்து திருப்பரங்குன்றத்திற்கான தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கான முயற்சிகளை வழிவகுத்து வருகிறோம். ஏதோ அந்த தூண் அளவுகோல் என்று கனிமொழி கூறுகிறார். அது அளவுகோலாக இருந்தால் ஏன் மலை மேல் இருக்க வேண்டும்? தொல்லியல் துறையே அது தீபத்தூண்தான் என்று அறிவித்த பிறகும் அந்த தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் முன்வரவில்லை. திராவிட கட்சிகள் முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளுக்காக இந்துக்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. ஆகையால் தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆணி அடி.
அகில பாரத இந்து மகா சபாவில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பல பொறுப்புகள் வகித்து வந்தேன். தற்போது என்னை டெல்லியில் அழைத்து எனது வேலைகளை பாராட்டி தமிழகத்திற்கு மாநில தலைவராக என்னை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அதற்கு மு முதலில் உனக்கு என்னுடைய தேசிய தலைமைக்கு நன்றி நன்றியை கூறுகிறேன். அதே மாதிரி மதுரையை அரக்கர்களிடம் இருந்து மீட்டெடுத்த ராம ரவி ராம ரவிக்குமார் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா பல்வேறு கட்டமாக அரக்கர்களிடம் இருந்து அந்த இடத்தை மீட்பதற்காக மிக போராட்டங்களை நடத்தி அவர் வந்து தீர்ப்பை வாங்கியிருக்கார். ஆனால் அதுக்கு வந்து தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை. அது மட்டுமல்லாமல் ஜி ஆர் சுவாமிநாதன் நிதியரசர் அவர்களுக்கு மிகப்பெரிய கொலை மிரட்டல் விடுத்து விடுத்து வருகிறார்கள். அவருக்கு மத்திய பாதுகாப்பு மத்திய பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அகில பாரத இந்து மகாசபா சார்பாக அனைத்து இந்து அமைப்புகளையும் அரவணைத்து அவர்களை கூப்பிட்டு நாங்கள் ஆலோசனை செய்து திருப்பரங்குன்றத்திற்கான அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு வழிவகுத்து வருகின்றோம். ஏனென்றால் அந்த தூண் ஏதோ அளவுகோல் என்று அக்கா கனிமொழி அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அது அளவுகோல் அளவுகோலாக இருந்திருந்தால் அது ஏன் மலை மேலே இருக்க வேண்டும்? அது தொல்லியல் துறையே அது வந்து தீபத்தூணு தான் என்று அறிவித்த பிறகும் அந்த தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முன்வரவில்லை. திராவிட திராவிட கழகம் தனது முஸ்லிம் வாக்குகளுக்காகவும் கிறிஸ்துவ வாக்குகளுக்காகவும் இந்துக்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. ஆகையாலே தமிழகம் முழுவதும் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அன்று சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அன்று தமிழக அரசிற்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்ப திராணி இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். மக்களை வந்து மக்களை ஒன்று சேருங்கள். இந்துக்கள் வந்து இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்துக்கள் ஒன்றிணைந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒன்று கூடுகிறார்கள். ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனை என்றால் ஒரு அனைத்து இஸ்லாமியர்களும் ஒன்று கூடுகிறார்கள். ஆனால் இந்துக்களுக்கு பிரச்சனை என்றால் நமக்கென்ன என்று ஒதுங்கி கொண்டிருக்கின்றதால் நம்மளுடைய திருப்பரங்குன்றத்திலே நமது தீபத்தை, நமது உரிமையை நம்மளால் நிலைநாட்ட முடியவில்லை. ஆகையாலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அச்சி ஆணை அடித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீ இப்போது தமிழ்நாட்டில் நீங்கள் செய்ய போன்ற முதல் பணி என்னவா சார் இருக்கு?
அதுதான் சொல்றேன், திருப்பரங்குன்றத்திற்காக அனைத்து இந்து அமைப்புகளையும் அரவணைச்சு அவர்களோடு ஒன்றிணைஞ்சு அவர்களை எல்லாத்தையும் இது பண்ணி ஆலோசனை நடத்தி நாங்களே தீபம் ஏற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். ஏனென்றால் உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்து விட்டது, தீபம் ஏற்றுக்கொள்ளலாம். இங்கே இருக்கிற திராவிட அரசு மட்டும் ஏன் அதற்கு முட்டுத்தூண் போடுகிறார்கள்? ஆகையாலே நாங்கள் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்கள் போராட்டமாக அதை எடுத்துக்கொண்டு மலையிலே தீபத்தை ஏற்றுவோம். தைப்பூசம் அன்றே தீபத்தை ஏற்றப்படும்.
Okay sir.
Karthigai தீபம் அன்று ஏற்றப்பட வேண்டிய தீபம் தைப்பூசத்தன்று ஏற்றப்படும். அகில பாரத இந்து மகா சபா சார்பாக தைப்பூசம் அன்றே திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா கோயில் நிலங்கள் மீட்பு ப- பணிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க. அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு அஹ், அச்சுறுத்தல் இருந்து வந்தது. இப்போ தொடர்ந்து இப்போ தலைவர் பதவி எடுத்தீங்க, தொடர்ந்து அந்த பிரச்சனையை கையில் எடுப்பீங்களா சார்?
அது அதை பற்றி கவலை கிடையாது. எப்பயும் போல நான் என்னுடைய வேலையை செஞ்சிட்டு இருப்பேன். எனக்கான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா கோயில் நிலங்களை மீட்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில கந்தசாமிபுரம் கந்தசாமிபுரத்துல ராமகிருஷ்ணா ஸ்கூல் அமைந்திருக்கக்கூடிய பதினாறு சென்ட் நிலம் பாளையப்பட்டு அம்மனுக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல இரண்டு ஏக்கர் நிலங்கள் இருக்கு. ஐம்பத்தி நான்கு வீட்டு வீடு இருக்கு. அந்த வீடுகளெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறைக்கு கடிதம் அனுப்பியிருக்கேன். இப்ப பதவியேற்ற முதல் வேலையாக அதுக்கு வந்து நான் வந்து கடிதம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்.
ஓகே, நன்றி சார்.